தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் ஆடி மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தட்சணாயன புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய மாசம். நதிகள்ல நீராடுனா பலவிதமான புண்ணியங்கள் இந்த ஆடி மாசத்துல கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாசம் தெய்வங்களுக்கு உரிய மாதம் அப்படிங்கிறதாலதான் இதை கற்கடக மாதம் அப்படின்னு நாம சொல்றோம். குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்யலாம். எல்லை தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்களை இந்த மாதங்கள்ல வணங்கினா சகலவிதமான நற்பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஆடி மாசம் எட்டாம் தேதி ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வருது. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை இந்நாட்கள்ல செஞ்சா ஏழேழு ஜென்ம முன்னோர்கள், அதாவது ஏழு தலைமுறை முன்னோர்கள் வந்து அதுல கலந்துப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் கடகராசியில இருக்காரு. செவ்வாய் சிம்ம ராசியில இருந்துகிட்டு பதிமூணாம் தேதி கன்னிராசிக்கு போறார். புதன் மிதுன ராசியில இருக்காரு, பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு போறாரு. சுக்கிரன் ரிஷபராசியில இருக்காரு, பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. இந்த மாசத்துல சுக்கிரன் குரு சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கு. சனி பகவான் மீன ராசியில வக்கரம் அடைஞ்சிருக்கார். இது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ராகு கும்பராசியில இருக்கார், கேது சிம்ம ராசியில இருக்கார். கன்னிராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னோட ஏழாம் பார்வையா மீனராசியில இருக்கிற வக்கரமடைஞ்ச சனி பகவானை பார்க்கிறார். இது எல்லாம் சேர்ந்து இந்த மாசத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே ஆடி மாசம் அப்படின்னாலே சிம்மராசிக்காரங்க பயப்படுவாங்க. ஏன்னா ஆடி மாசம் அப்படின்னாலே அவங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது தலைமுறை தலைமுறையாவே வந்துகிட்டு இருக்கும். ஆடி கழுவடை ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்களோட மனைவிகளாக தான் இருப்பாங்க. இப்பா ஆடி மாசம்ப்பா பேசாம இருப்பா, எங்கேயும் போப்பா வராப்பா, எதுக்குப்பா நமக்கு தேவையில்லாத ரொம்ப, ஏற்கனவே ஆடினா நமக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நீங்க தான். அந்த மாதிரியான அச்சம் அப்படிங்கிறது சற்று கூடுதலாகவே இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு இருக்கும். ஆனா நீங்க பயப்பட வேண்டியதில்லை. மனசுக்குள்ள அந்த அச்சம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா கடந்த கால அனுபவங்கள், கசப்புகள் அப்படி. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, ஆடி மாசத்துல அடி தடி கூட நடந்திருக்கும். பங்காளிங்க உள்ள சொத்து சண்டை அடிச்சுக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிறது, சண்டை போட்டுக்கிறது, பேசாம இருக்கிறது, இப்படி பல சிக்கல்கள் அப்படிங்கிறது ஆடியில வந்திருக்குங்கிறதால இப்ப வந்து உங்களுக்கு கிரகவாட்டமும் ஒன்றும் சரியில்லை. அஷ்டமத்துல சனி, ஜென்மத்துல கேது, கலத்தரத்துல ராகு, இப்படியெல்லாம் கிரகங்கள் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பயம் கூடுதலா இருக்கும். பயப்படாதீங்க நீங்க. முதல்ல என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசத்தோட தொடக்கத்துல ராசிநாதன் சூரியன் மாசம் முழுக்க விரயஸ்தானத்துல இருப்பாரு. காசு பணம் பத்து ரூபா விரயம் அப்படிங்கிறது வரும். அதனாலதான் ஆடி மாசம் அப்படிங்கிறதே ஒரு பயத்தோட இருக்கும். அதே நேரத்துல எதிர்பார்ப்புகள் நிறைவேறுதல் அப்படிங்கிறதுல கொஞ்சம் தடைகள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். இது மாதிரி யார்ட்டையா பணம் கொடுத்தாலும் நல்லா எண்ணி கொடுங்க. ஒரு தடவைக்கு நாலு தடவை. நம்ம பத்தாயிரம் கொடுத்துருப்போம், வாங்கிட்டு போயிட்டு அந்தாண்ட போயிட்டு என்னென்ன ஐநூறுரூவா குறையுதும்மா. அது மாதிரி யார்ட்டையா வாங்கினாலும் எண்ணி வாங்குங்க. கூடுமான வரைக்கும் கொடுக்கல் வாங்கலே வேண்டாம். இது மாதிரி யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி ஏற்றுக்க கூடாது. ஏற்கனவே ஏதாவது நெறிகடன் அரிகடன் இருந்ததுன்னா எதை எப்பாடுபட்டாவது அதை தூக்கிடாசதுல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. மற்றபடி நீங்க பயப்பட வேண்டியதில்லை. மெயின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசத்துல சனி பகவான் வக்கிர நிவர்த்தி ஆயிடுறார். அதாவது சனி உங்களோட ராசிக்கு எட்டாவது வீட்டுல இருக்கார். அப்படிப்பட்ட சனி வந்து வக்கரம் அடைகிறார் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வாட்டி வதைக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, நீங்களே பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. அஷ்டம சனி அப்படிங்கிறது அவமானப்படுத்தும். உங்களோட ராசிக்கு ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சனி பகவான் எட்டாவது வீட்டுல இருக்கார். அப்ப ஏழுக்கு அதிபதி எட்டுல இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களுக்கு ஆண்களால பிரச்சனையை கொடுத்துருவார், ஆண்களுக்கு பெண்களால பிரச்சனையை கொடுத்துருவார். கணவன் மனைவி உள்ள பிரிவினை வரும். சில பேர் கோச்சிக்கிட்டு அப்பா வீட்டுக்கு போயிடுறது தற்காலிக பிரிவு, சில பேருக்கு நிரந்தர பிரிவு அப்படிங்கிற மாதிரி கூட வரும். அது மாதிரி காதல் உறவுகள்ல இருக்கிறவங்க கூட எங்கேயாவது சந்தோஷமா பார்த்து ஒரு அரை மணி நேரம் போய் பேசிட்டு வருவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரை மணி நேரத்துல இருபது நிமிஷம் சண்டை சச்சரவு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். காதலர்களுக்குள்ள ஒரு தற்காலிக பிரிவு, சிலருக்கு நிரந்தர பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த சனி பகவான் வக்கிர நிவர்த்தி ஆயிருக்காருல, கொஞ்சம் அந்த பிரிந்து போன கணவன் மனைவிகளை சேர்க்கலான்னு முயற்சி எடுப்பார். இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பட்ட அவமானங்களை சரி செய்வார். குறிப்பா ஒரு இடத்துல வேலை செய்வோம், அலுவலகத்துல வேலை செய்யறப்ப ஆண் ஊழியருக்கு பெண் ஊழியர், பெண் ஊழியருக்கு ஆண் ஊழியரால பிரச்சனைங்கிறது வரும். நம்ம விளையாட்டா நக்கல் நையாண்டி ஒரு வார்த்தை பேச போய் அது தவறுதலா புரிஞ்சுக்கப்பட்டு பெரிய இஷ்யூ ஆயிடும். சில பேருக்கு அலுவலகத்துல வேலை செய்யவே பிடிக்காது, என்னடா இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே நம்மள அப்படிங்கிற மாதிரி இருந்தது இல்லையா? அது எல்லாம் சரியாயிடும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட தொழில், ஏண்டா தொழில் பண்றோம், பேசாம வந்துட்டு வேலைக்கு போனா கூட பத்து ரூபா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு தொழில் செய்யறவங்கள நினைக்க வச்சிரும். லாபம் குறைஞ்சிருந்திருக்கும் இவ்வளவு நாளா, இந்த ஆடியில அது சரியாயிடும். அது மாதிரி சில பேர் வேலை செய்யறவங்க பேசாம சொந்தமா தொழில் செய்யலாமேன்னு நினைப்பீங்க. அவர்களுக்கும் இப்ப வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத கொடுக்கும். ஆடி மாசம் பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் வரார். அதாவது ஏற்கனவே அங்க குரு இருக்கார், இப்ப சுக்கிரனும் வரார். மூணுக்கும் பத்துக்கும் அதிபதியான அவரு லாபஸ்தானத்துக்கு வரும்போது தொழிலை வளர்த்து கொடுப்பாரு. புது ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும்.
இதுமாரி உத்தியோகத்தில் இருக்கிற சில பேருக்கு வந்து வெளிநாடு போகணும் அப்படிங்கிற வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகம் மூலியமாகவே ஒரு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த மாதிரியான தருணங்கள்ல நீங்க கொஞ்சம் இறங்கி செஞ்சிருங்க. வேண்டாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி யோசிச்சுக்கிட்டு முடிவு எடுத்துட்டு இருக்காதீங்க. தாராளமாக பயணம் போகலாம், நல்லது. இது மாதிரி ஆடி பதிமூணு உங்களோட சொந்த ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் கன்னிராசிக்கு போறார், தனஸ்தானத்துக்கு போறார். நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரார் அப்படின்னா இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்கு. எதிர்கால நலன் கருதி எடுத்த திட்டங்கள் வெற்றி அடையும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களோட திறமைக்குரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். எரிஞ்சு எரிஞ்சு விழுந்த மேலதிகாரிகள் கூட இப்ப கொஞ்சம் அனுசரணையா இருப்பாங்க உங்க உழைப்பை பார்த்து. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் கௌரவம் மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய ஆளுங்க. அது உங்களுக்கு இதுக்கு மேல பரிபூரணமா கிடைக்கும். அவமானப்பட்ட இடத்துலயே நீங்க தலை நிமிர்ந்து நடக்க போற ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு புதன் வராரு. அது வரைக்கும் லாப வீட்டில தான் இருக்காரு, நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஆடி பதினெட்டு வரைக்கும் லாப வீட்டுல புதனும் இருக்கார், குருவும் இருக்கார், சுக்கிரனும் பத்தாம் தேதிக்கு மேல வந்துடுவார். அப்படிங்கிறப்ப லாபஸ்தானம் வலுவா இருக்கு. இந்த மாசத்துலயே உங்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உலகத்துல காசு கொடுக்குற தைரியத்தையும் காசு கொடுக்குற தன்னம்பிக்கையும் யாராலையும் கொடுக்க முடியாது. என்னதான் நமக்கு சொந்த பந்தம் எல்லாரும் இருந்தாலும் பத்து ரூபா கையில பணம் இருந்ததுன்னா அது கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வேற. அது மாதிரி காசு கொடுக்கக்கூடிய இடத்துலதான் பதினெட்டு தேதி வரைக்கும் புதன் இருக்காரு. பதினெட்டு தேதிக்கு மேல அவரும் விரைய வீட்டுக்கு வரார். அதாவது ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியான புதன் விரயத்துக்கு வரார். அப்படிங்கும்போது விரயம் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஆனா கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, தன வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு ஸ்தானங்களுக்குரிய அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வராருங்கிறப்ப விரயத்துக்கு தக்கன வரவு அப்படிங்கிறதும் இருக்கும். அதனால காசு பண பஞ்சம் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது வீட்டுக்கு செவ்வாய் இருந்துகிட்டு என்ன மீனராசியில இருக்கிற சனியை பார்ப்பார். இந்த பகை கிரகங்களோட பார்வை அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். ஏற்கனவே அஷ்டம சனி அப்படிங்கிறதால குடும்பமான வரைக்கும் யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி ஏத்துக்காதீங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லி பணம் வாங்கி கொடுக்கறது, கடன் வாங்கி கொடுக்கறது வேண்டாம். மாற்று இனத்தவர்கள்ட்ட பழகும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. முடிஞ்சா செய்யுங்க, முடியாதுன்னா முடியாதுன்னு முகத்துக்கு நேராகவே சொல்லி கொடுங்க, அதுதான் நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாம ஒரு நல்ல மாசமா இந்த ஆடி மாசம் இருக்கும். அஷ்டம சனியோட தாக்கம் குறையும், பயப்பட வேண்டாம், நல்லா இருப்பீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.